நாங்க நிரந்தர பணியாளர் ஆக்கியே தீர்வோம் உங்களை, நாங்க அதை வாக்குறுதி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஆச்சு, நாங்க எதுவுமே அந்த ஸ்டெப் எடுக்கல. எங்களை வந்து கூப்பிட்டாங்க, எங்க ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் கண்டிப்பா போங்க, அவங்க வர சொல்லிருக்காங்க. ஆனா என்ன காரணத்துல வர சொல்றாங்க? எங்க சேலை வேட்டி சேலை இல்லாமயே இருந்தா நாங்க இருக்கிறோம். சொல்லுங்க, எங்களுக்கு சேலை ஆயிரம் சேலை இருக்கு. நாங்க எங்க கோரிக்கையை சொல்லதான் நாங்க வந்திருந்தோம். ஆனா எங்கேயுமே கேட்கல, எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆனா நான் இவ்வளவு கஷ்டப்படுவோம், ஆள் போடல, பற்றாக்குறையோட நாங்க இருக்கோம். ஒரு சென்டர்ல எனக்கெல்லாம் முப்பத்தி ஏழு பிள்ளைங்க வர்றாங்க, உதவியாளர் கிடையாது. நோட்டு முடிக்குமா, செல்லு முடிக்குமா, பிள்ளைங்களை பாப்பா பேரண்ட்ஸ்ல நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க. எதுவுமே செய்ய முடியாம ஒரு நல் மன டிப்ரெஷன்ல வேலை பார்க்கவா வேண்டாமா, ஓடி போயிடலாமாங்கிற மன அழுத்தத்துல நாங்க இருக்கோம். முதல்ல நீங்க சேலை கொடுத்ததெல்லாம் ரைட்டு தான். முதல்ல எங்களுக்கு நீங்க வாக்குறுதி முன்னூத்தி பதிமூணு என்ன வாக்குறுதி சொன்னீங்க, அதை நிறைவேற்றுங்க. அதைத்தான் நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு முதல்ல சம்பளத்தை கூட்டி கொடுங்க. நாங்க ஆயிரம் தடவை நாங்க மனு ஸ்டாலின் ஐயாவும் பார்த்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்து நாங்க மனு கொடுத்தோம். எங்க மனுவை தூங்க போட்டுட்டீங்க, கிடப்புல போட்டு அதை என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுவே எங்க ஆதங்கமா இருக்கு. இன்னைக்கு எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஆபீஸ்ல யாருமே உங்க இருக்கக்கூடாது, எல்லாரும் போயிடணும், சேலையும் பெட்ஷீட்டை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த சேலையும் பெட்ஷீட்டும் எங்க இல்லை, அதை எங்களால வாங்க முடியாதா? ஆபீஸ்ல சொன்னாங்க. kanimozhi அம்மா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நலத்திட்டங்கிறாங்க. நீங்க நலத்திட்டம் எது கொடுங்க, எங்களுக்கு எது தேவையோ அதை கொடுங்க. சேலையும் பெட்ஷீட் எங்களுக்கு ஆயிரம் வாங்கிடலாம் வாங்க. எங்களுக்கு முதல்ல எது தேவை, எங்க கஷ்டத்தை தீர்க்கிறது சம்பளத்தை, ஒரு அடிப்படை சம்பளம் கூட இல்லாம நாங்க ஒரு நிரந்த அரை பகுதி நேர ஊழியரா நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன சொன்னீங்க? வந்த உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அங்கன்வாடி பணியாளர் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப அவங்க குறைவான சம்பளம், நாங்க உங்களுக்கு ஒரு தோழனாவும் இருப்போம், உங்களுக்கு சகோதர சகோதரியா இருப்போம்னு சொன்னீங்க. எதுவுமே இல்லை. நாங்க இன்னும் அப்படிதான் இருக்கோம். எங்களுக்கு ஏற எடுத்து பார்க்க ஆள் கிடையாது. ரிட்டையர் ஆனா கூட எதுவுமே பென்ஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்து எங்களுக்கு நாங்க வேலை பார்க்கறதே அர்த்தம் இல்லாம வேலை பார்க்கிறோம். அந்த சுச்சுவேஷன்ல இருக்கோம். வேலை பார்க்கவா வேலை பார்க்க நாங்க நிரந்தர பணியாளர் ஆக்கியே தீர்வோம் உங்களை, நாங்க அதை வாக்குறுதி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஆச்சு, நாங்க எதுவுமே அந்த ஸ்டெப் எடுக்கல. எங்களை வந்து கூப்பிட்டாங்க, எங்க ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் கண்டிப்பா போங்க, அவங்க வர சொல்லிருக்காங்க. ஆனா என்ன காரணத்துல வர சொல்றாங்க? எங்க சேலை வேட்டி சேலை இல்லாமயே இருந்தா நாங்க இருக்கிறோம். சொல்லுங்க, எங்களுக்கு சேலை ஆயிரம் சேலை இருக்கு. நாங்க எங்க கோரிக்கையை சொல்லதான் நாங்க வந்திருந்தோம். ஆனா எங்கேயுமே கேட்கல, எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆனா நான் இவ்வளவு கஷ்டப்படுவோம், ஆள் போடல, பற்றாக்குறையோட நாங்க இருக்கிறோம். ஒரு சென்டர்ல எனக்கெல்லாம் முப்பத்தி ஏழு பிள்ளைங்க வர்றாங்க, உதவியாளர் கிடையாது. நோட்டு முடிக்குமா, செல்லு முடிக்குமா, பிள்ளைங்களை பாப்பா பேரண்ட்ஸ்ல நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க. எதுவுமே செய்ய முடியாம ஒரு நல் மன டிப்ரெஷன்ல வேலை பார்க்கவா வேண்டாமா, ஓடி போயிடலாமாங்கிற மன அழுத்தத்துல நாங்க இருக்கோம். முதல்ல நீங்க சேலை கொடுத்ததெல்லாம் ரைட்டு தான். முதல்ல எங்களுக்கு நீங்க வாக்குறுதி முன்னூத்தி பதிமூணு என்ன வாக்குறுதி சொன்னீங்க, அதை நிறைவேற்றுங்க. அதைத்தான் நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு முதல்ல சம்பளத்தை கூட்டி கொடுங்க. நாங்க ஆயிரம் தடவை நாங்க மனு ஸ்டாலின் ஐயாவும் பார்த்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்து நாங்க மனு கொடுத்தோம். எங்க மனுவை தூங்க போட்டுட்டீங்க, கிடப்புல போட்டு அதை என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் எங்க ஆதங்கமா இருக்கு. இன்னைக்கு எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஆபீஸ்ல யாருமே இருக்க கூடாது, எல்லாரும் போயிடணும், சேலையும் பெட்ஷீட்டை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த சேலையும் பெட்ஷீட்டும் எங்க இல்லை, அதை எங்களால வாங்க முடியாதா? ஆபீஸ்ல சொன்னாங்க. kanimozhi அம்மா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நலத்திட்டங்கிறாங்க. நீங்க நலத்திட்டம் எது கொடுங்க, எங்களுக்கு எது தேவையோ அதை கொடுங்க. சேலையும் பெட்ஷீட் எங்களுக்கு ஆயிரம் வாங்கிடலாம் வாங்க. எங்களுக்கு முதல்ல எது தேவை, எங்க கஷ்டத்தை தீர்க்கிறது சம்பளத்தை, ஒரு அடிப்படை சம்பளம் கூட இல்லாம நாங்க ஒரு நிரந்த அரை பகுதி நேர ஊழியரா நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன சொன்னீங்க? வந்த உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அங்கன்வாடி பணியாளர் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப அவங்க குறைவான சம்பளம், நாங்க உங்களுக்கு ஒரு தோழனாவும் இருப்போம், உங்களுக்கு சகோதர சகோதரியா இருப்போம்னு சொன்னீங்க. எதுவுமே இல்லை. நாங்க இன்னும் அப்படிதான் இருக்கோம். எங்களுக்கு ஏற எடுத்து பார்க்க ஆள் கிடையாது. ரிட்டையர் ஆனா கூட எதுவுமே பென்ஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்து எங்களுக்கு நாங்க வேலை பார்க்கறதே அர்த்தம் இல்லாம வேலை பார்க்கிறோம். அந்த சுச்சுவேஷன்ல இருக்கோம். வேலை பார்க்கவா வேலை பார்க்க.